இருங்க இருங்க இருங்க.
வணக்கம். என் பேர் செந்தில்குமார். நான் நேயர்களுக்கு ஒரு இனிய காலை வணக்கம். இன்று சர்வதேச வானொலி தினம். ஸோ இன்றைக்கி நான் வந்து கேப்டன் சாரோட நினைவிடத்தில் நின்றுட்டுருக்கேன். சார், ஃபஸ்ட்டு கேப்டன் சார்னு ஞாபகம் வர்றது வந்து நான் ரொம்ப சினிமா ரசிகர். அதனால் எனக்கு எப்போவுமே அவரோட முதல் முதல் படிக்கட்டிலேருந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. தூரத்து இடி முழக்கம்னு ஒரு படம். அந்த படத்தை அப்போ வந்து நேஷ்னல் ஒரு தூர்தர்ஷனில் பார்க்குறோம். மத்தியான நேரம் கடைசி கிளைமேக்ஸ் சீன் தான் பார்த்தேன். அந்த சீன் நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு 11 வயசு இருக்கும். அது இந்த சீன் எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்குது. கேப்டனோட அவரோட கேப்டன்னு சொல்லும்போதே எதுவுமே மறக்காது தான் சொல்லுவோம். ஸோ அவர் ஒரு கேப்டனாக இருந்தார் அன்னைக்கு. அந்த முத நாள்லேருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு படங்களாக அவரோட முன்னேற்றங்களை நான் பார்த்துட்டே தான் இருக்கேன். இப்போ வரையும் கேப்டன் வந்து நினைவிடத்தில் இருக்கிறேன், அவரோட நினைவுகளில் நிற்கிறேன்னு சொல்ல மாட்டேன். அவர் எப்போவுமே அவர் மறையவே மாட்டார். அவருக்கு எனக்கு தெரிஞ்சு மறைவே கிடையாது. அவர் எப்போவும் நிற்கிறாரு. தூரத்து இடி முழக்கத்துக்கு அப்புறம் நாங்கள் நிறைய படங்கள் என்னோட ஞாபகத்தில் இருக்கிறதுனா சின்ன கவுண்டர் பேசுகிற ஒரே ஒரு டயலாக், துண்டை வச்சுட்டே பேசுகிற டயலாக், அது அவ்வளோ அவ்வளோ எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன், அந்த படத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டு, அது யாராலையும் மறக்க முடியாது. அப்புறம் அவருக்கு உள்ள பாட்டுகள்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஏழைகளுக்கு உதவுவார். அந்த வரிகளை வந்து எனக்கு எப்போவும் ஞாபகம் இருக்கும். ஸோ கேப்டன் என்றும் மறையாதவர். எல்லாருக்கும் அவரோட நினைவு இருக்கும். நன்றி, வணக்கம்.
தேசிய திராவிட கழகம் இதய தெய்வம் கேப்டனின் வணங்கி, இந்த நாள் ஒரு இனிய நாளாக இன்று புரட்சி கலைஞர் கேப்டனை பார்க்க நாங்கள் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து அனைத்து நிர்வாகிகளும் இன்னைக்கு தெய்வத்தை பார்க்க வந்தோம். ஒரு தெய்வம் என்றால் கோயில், ஒரு கோயில்னா அது கோயில். கேப்டன் இருந்த கோயில் ஒரு இடம். எப்போதுமே கேப்டன் அள்ளி கொடுக்கும் வல்லர், சொல்லி கொடுக்கும் தலைவர், செயலை காட்டுக்கும் கேப்டன். எங்கள் உயிர் மூச்சு உடல் எல்லாமே கேப்டனோட உருவத்தோடு நாங்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கேப்டன்லாம் இறக்கவில்லை, உயிரோடு எங்களோட கடவுளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் ஒரு ஒரு கேப்டனின் தொண்டனன் மனதில், ஒருத்தர் ஒருத்தர் மனதிலும் கேப்டன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எப்போதுமே. அதே மாதிரி அன்னதானங்கிறது கேப்டனுக்கு பிடித்தது ஒன்று. கடவுளே இறங்கி வந்தாலும் உனக்கு என்ன வரமுன்னு கேட்டால் சாப்பிட்டியான்னு கேட்பார். அப்படி அப்பட்ட எங்கள் இதய தெய்வம் கேப்டன். இன்னைக்கு லட்சாதிக்கணக்கு மக்கள் தமிழகம் என்றில்லை, இந்தியா முழுவதும் இன்று வந்து கேப்டனை மலர் தூரி பார்த்துட்டு போறாங்கன்னா அவரு செஞ்ச தர்மம், மக்களுக்கு செஞ்ச தர்மம், திரையுலகத்துக்கு செஞ்ச தர்மம், அரசியலில் மிகப்பெரிய ஒரு தலைவர், அசைக்க முடியாத ஒரு சக்தி. யாராலையும் அந்த இடத்தை வந்து இன்னமும் சரி இதுக்கு மேலும் சரி எவராலையும் பிடிக்க முடியாது. அப்படி ஒரு தலைவர். நாங்கள் எங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் இப்போ சிலை கோயில் ஒன்று உருவாக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு சில நாட்களில் கோயிலை உருவாக்கி நாங்கள் விஷம் பண்ணி அந்நியரை கூப்பிட்டு தான் பண்ணலான்னு நாங்கள் எங்கள் கழக தோழரோட முடிவு எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதே போல் எப்போதுமே தமிழ்நாடு முழுவதுமே எங்கே கொடியேற்றினாலும் கேப்டன் சொல்லி கொடுத்தது தானம், அன்னதானம். மக்களுக்கு, வருகின்ற மக்களுக்கு அன்னதானம் போட வேண்டும். அதை நாங்கள் இந்த எங்கள் ஒன்றியத்திலையும் சரி எங்கள் மாவட்டத்திலையும் சரி சிறப்பான முறையில் செஞ்சுட்டு இருக்கிறோம். எப்போதுமே என் பிள்ளை குட்டி, என் பேர பிள்ளைங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சரி, என்றுமே தேசியம் ஒரு திராவிட கழகத்துக்கு தான் நாங்கள் இருப்போம். எந்த காலத்தையும் இன்னமும் சரி இதுக்கு மேலும் சரி. அதே போல நாங்கள் நாளைக்கு ஒரு வேளை இறந்தாலும் எங்கள் மேலே தேசிய அந்த வண்ண கொடி, தேசியம் போட்டு திராவிட கொடியை மேலே போட்டு தான் எங்களோட இறுதி மரியாதை எங்களுக்கெல்லாம் வேணும். அந்த மாதிரி இறுதியில் நடந்து கொண்டு இருக்கிறோம் எல்லாருமே உணர்வோடு. அதே மாதிரி எங்கள் அன்னியார் ஜான்சி ராணி சிறப்பான முறையில் வழி நடத்தி வருகின்ற பாராளுமன்ற எலெக்ஷனில் மிக சிறப்பான இடத்தில் நாங்கள் இடத்தை பிடிக்க எல்லாரும் உறுதுணையாக இருந்து பாடுபடுவோம். அது லட்சியமாக நாங்கள் உறுதி கொண்டு இருக்கிறோம். வருகின்ற பாராளுமன்றம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலிமை கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எல்லோருமே மகளிர் அணியாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, அனைவருமே மிக சிறப்பாக இருக்கிறார்கள். கேப்டன் கொடுத்த அந்த எந்த ஒரு கட்சிக்குமே அந்த கலர் வராது. தலை எங்களுக்கு மட்டும்தான் தேசிய திராவிட கழகம் தான் கட்டினதை அடுத்தவங்க கண்ணதை பார்ப்பாங்க கீழே குமிஞ்சி. அப்படியாப்பட்ட ஒரு கொடியை. ஆனால் பெண்களுக்கு தாலியை கொடுத்தார், எங்களுக்கு மஞ்ச கவரை அருணா கவரை இடுப்புல கொடுத்தார். அதுதான் எங்க கேப்டன் புரட்சி கலைஞர், எங்கள் தெய்வம். எப்போதும் வாழ்வார், இப்பயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இறக்கவில்லை, உயிரோடு கடவுளாக எங்கள் கூட வாசம் அடித்துக் கொண்டிருக்கிறார். வணக்கம். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் ஒன்றிய செயலர் கணேசன்.
அன்புக்கும் பாசத்துக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவன தலைவர் மாண்புமிகு கேப்டன் அவர்களின் பொற்பாதங்களை தொட்டு வேண்டி வழங்கிக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கோவை மாவட்ட வடக்கு நரசநாயக்கன்பாளையம் அவைத்தலைவர் JSP Anandaraj. இன்று நமது தந்தையின் 48ஆம் நாள், அவர் பிறப்பு சகாப்தம், அவர் மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்றது ஒரு சரித்திரமாக அமைந்திருக்கிறது. இன்று 48ஆம் நாள் நாம் ஆங்காங்கே சுற்றியிருக்கும் அனைத்து அண்ணன் சகோதரி சகோதரர் அனைவரும் ஒன்றாக கூடியிருக்கிறோம். இதே போல இன்று அந்நியரிடம் ஒரு கோரிக்கை வைக்கப் போகிறேன். நான் நமது கழகத்தை கேப்டன் அவர்களுக்கு நினைவேந்தல் மாநாடு அல்லது பொதுக்கூட்டம் நடத்துமாறு அந்நியரிடம் கேட்க போகிறேன். இந்த ஃபோட்டோ வந்து நான் வீட்டில் வந்து வச்சு கும்பிட்ருக்கேன். நான் சாமியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறேன். அந்நியர்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு போகணுருக்கேன். அதாவது அந்நியருக்கு வந்து இன்றைக்கு வந்து 48ஆம் நாள் கேப்டன் நினைவு நாள் 48ஆம் நாள். இன்றைக்கி வந்து அந்நியருக்கு வந்து கேப்டன் வீரத்தாய் என்று பெயர் சூட்ட உள்ளேன். அந்த கேப்டன் வீரத்தாய் என்ற என்ன அர்த்தம் என்றால், கேப்டன் என்ற பெயர் வந்து கேப்டன் நமது கழகத்தந்தை அவர்களுக்கு பொதுமக்களாகவும் சினிப்பீல்டில் கொடுத்தது. நம்ம வந்து அந்த கேப்டனை முன்னால் வைத்து வீரத்தாய் விஜயராஜ் என்கிற வீரம் அந்த வி ராய் எடுத்து வீரத்தாயாக இன்று முதல் நமது அந்நியாரை அனைவரும் அழைக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமில்லாமல் வரும் சட்டமன்ற தேர்தலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் எதுவாக இருந்தாலும் கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அது கட்டுப்பட்டு அனைத்து மாவட்ட செயலரும் சரி, அனைத்து அடிப்படை உறுப்பினர் தொண்டர்கள் அனைவருமே நடக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுக்குள்ள எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. 2005 மதுரை மண்ணில் நாம் சந்தித்தோம், ஒன்றாக கூடினோம். மீண்டும் அந்நியாரிடம் போய் கேட்க ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்க போகிற ஒரு கோரிக்கை என்னென்னா, மீண்டும் நமது கழகத்தந்தைக்கு ஒரு நினைவேந்தல் பொதுக்கூட்டம் இல்லை, நினைவேந்தல் மாநாடாக மாற்றினாலும் சரி, ஒன்று வைத்து மீண்டும் எங்களை எல்லாம் ஒன்று சேருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய செல்வம் இல்லாதவருக்கு மட்டும் செய்யலை, இருக்கப்பட்டவங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கார் கேப்டன் அவர்கள். இல்லாதப்பட்டவங்களுக்கு மட்டும் செய்யல, அனைத்து மக்களுக்கும் தமிழன் எங்கிருந்தாலும் தன்மானத்தோடு ஓடி சென்று உதவி புரிந்தவர் தான் நமது கழகத்தந்தை கேப்டன் அவர்கள். 1000 மீடியாக்கள் 1000 சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போவே மீடியாக்கள் அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. யாரும் வந்து அதாவது பொதுமக்கள் வந்து எல்லாம் சொல்கிறாங்க, பொதுமக்கள் ஏமாத்தல, பொதுமக்கள் ஏமாத்தலை, பொதுமக்களை ஏமாறுற மாதிரி மீடியா பண்ணிருச்சு. மீடியா பண்ணல, மீடியா வந்து ஒரு அடிமையாக வந்து அவங்க வந்து ஏன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கும் போது அவங்க வந்து கண்டிப்பாக கொண்டு போயிட்டாங்க. அவங்க யாருமே நம்மளுக்கு மேல் அதிகாரி யாரோ அது சொல்றதை கேட்க அந்த சூழ்நிலை நடந்து போச்சு. இப்போ வந்து மீடியாக்காரர் எல்லாமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்காக மீடியாக்காரருக்கு ஒரு கரம் தாழ்ந்து பொறுப்பாக தொட்டி வேண்டிக்கிறேன். தயவு செய்து யூடியூப் சேனலும் சரி, மீடியாக்காரரும் சரி, பத்திரிகை சகோதரர்களும் சரி, தயவு செய்து எங்கள் தந்தையார் அவர்களையோ, எங்கள் தாய் அவர்களை, கேப்டன் அடியார் அவர்களையோ, எங்கள் கட்சி தொண்டர்களையோ தரக்குறைவாக பேச வேண்டாம். ஏனால் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, அண்ணா எம்ஜிஆர் கேப்டன் அப்படித்தான் ஒரு இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்றால் எங்களிடம் இருக்கிறது. கடமை செய், பலனை எதிர்பார்க்காது. இதனால் வரை கடமை செய்திருந்தால் அந்த கடமை எங்களிடம் இருக்க வேண்டியது.
கண்ணியம் என்றால் அண்ணன் பட்டிமன்ற நடுவர் அண்ணன் லியோனி அவர்கள் சொல்லியிருக்காரு, மாநாட்டு பேசிருக்கும் போது, பொதுக்கூட்டம் பேசிருக்கும் போது சொன்னாராமா, கேப்டன் வந்துட்டாரு, 7:50 ஆகி போச்சு, என்னை அடிக்க வந்துட்டாங்கன்னு நினச்சி கேப்டன் தொண்டர்கள் வந்து கேப்டன் உங்களை பேச சொன்னார் அப்படின்னு அவரை பற்றி விமர்சனம் செய்தது கூட சந்தோஷப்பட்டு ஏற்றுட்டு கையெடுத்து கும்பிட்டு கேப்டன் அங்கே பேசியிருக்காரு. அங்கே வந்து கண்ணியம் காமிச்சிருக்காரு. இதனால் வரைக்கும் தேசிய முற்போக்கு கழக தொண்டர்கள் யாராக இருந்தாலும் சரி, வயசுல மூத்தவங்க ஏதாவது பொதுமக்கள் இடையூறு செய்த ஒரு மாநாடு பொதுக்கூட்டம் ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா? மனசார உண்மை இருந்தால் நீங்கள் கூறுங்க, மீடியாக்காரர் கூறுங்க. ஏன்னா எந்த இதுவும் நாங்கள் வந்து இழுக்கேற்படுத்துவதில்லை. அதனால் கட்டுப்பாடுன்னு கழகத்தலைவர் அவர்கள் வளர்த்தியிருக்காரு, பிள்ளைகளை வளர்த்திருக்காரு. இந்த பிள்ளைகள் வந்து இப்போ அந்நியாரிடம் ஒப்படைச்சு போயிருக்காரு.